Hello, welcome to Revas Arts. இப்போ வந்துட்டு Black கலர்லேயும் ரெட் கலர்லேயும் பாலிமர் கிளே யூஸ் பண்ணி இயரிங்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளே எடுத்து ரோல் பண்ணிவிட்டு கிளே கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ண பிறகு இதை பேக் பண்ணதுக்கப்புறம் இயரிங் பேஸோடு சேர்த்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த 4 இயரிங் செட்டில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா கூட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.